அப்சரைகளில் ஒப்பற்றவள் மதுரா சிவனை பிரார்த்தித்து தவமிருந்தாள். ஆனாலும் விதியின் விளையாட்டால் பார்வதி அவளை 12 ஆண்டுகள் பூமியில் தவளையாக பிறக்க வேண்டும் என்று சபித்தாள். அந்த சாபத்தின்படி மதுரா தவளையாய் குளத்தின் இருள் நீரில் வாழ்ந்தாள். அவளது கண்களில் மட்டும் நிலவின் பிரகாசம் இருந்தது. அந்த குளம் அருகே ஒரு நாள் அசுரர்களின் மாய வித்தகர் மாயாசுரன் வந்தான். அவன் பார்வையில் அந்த தவளை சாதாரண விலங்கல்ல என்று அவன் மனதில் புனித ஒளி ஒன்று தோன்றியது. அதை அரண்மனைக்கு அழைத்து வந்து வளர்த்தான். நாட்கள் நகர்ந்தன. ஒரு நிலவொளி பொங்கும் இரவில் அந்த குளத்தின் நீர் ஒளிர்ந்தது. தவளை மெதுவாக அதிசய ஒளியில் மூழ்கியது. அதன் தோல் உரிந்தது. அதன் உருவம் மாறியது. அந்த கணத்தில் குளத்தின் நடுவில் ஒரு அழகிய பெண் எழுந்தாள். அவள் கண்கள் தேவ கன்னியின் பிரகாசம். அவள் முகம் ஒளிமிக்க நிலவின் தேன் சுரக்கும் சாயல். ஆனால் உடலில் அசுரகுலத்தின் வீரமும் அடங்கியிருந்தது. மாயாசுரன் அவளை மகளாக ஏற்றுக்கொண்டு மண்டோதரி எனப் பெயரிட்டான். மண்டோதரி அசுரக்குலத்தில் பிறந்தாலும் அவள் ஆன்மா தெய்வீகமானது. அதனால்தான் ராவணனின் மனைவியாக இருந்தும் அவள் உள்ளத்தில் எப்போதும் தர்மத்தின் குரல் ஒலித்தது. வணக்கம்.